உண்மைதான். சாமியை கொண்டு வந்து நிப்பாட்டி போட்டு மற்ற வேலைகளை பார்க்கிறேன். எல்லா கோயிலையுமே கதவுகளை திறந்து வைத்து தீபாவளை காட்டுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க. 18ஆம் படி வாசல்ல மட்டும் ஏன் வருடத்துக்கு ஒரு முறை திறக்கிறாங்க? ஏன் உன் கதவு அடைச்சிருக்கு? யாருக்காவது தெரியுமா? தெரியாது. இந்த 18ஆம் படி கருப்பு எங்க பிறந்துச்சு, எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு? ரோசக்கார சாமி சொன்னா சொல்வாக்கு தப்பா. இப்ப இங்கே கருப்பே இருக்கா? கருப்பே ஓடியாந்து தங்கச்சி வீரகாளி அம்மனை கூட்டு வருதா? இருக்கா? இருக்கு. தெக்கோவை இருக்கு இருக்குன்னு இப்ப ஒன்னே இருக்க போறேன். இருக்கு. அங்கிட்ட யாரும் கூச்சிராம பாத்துக்க, வயரை புடிங்கிட்டு ஆம்பளை பழம் தூக்கிட்டு போட்டாங்க நேத்து. இன்னும் நீ தூங்குவ? எப்படி சாமி கும்பிட்டாரு? நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலாக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வர ஏத்தி வீரகாளி அம்மனுக்கு வளர்த்த கறி மாடு ரெண்டு ஊட்டி
மோசமான சமையலா வா
மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பூ வாசத்துக்கும் அங்க தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்ல ரோட்டுக்கும் வீரகாளி அம்மனுக்கு அத்தீர வாசத்துக்கு அணக்கல்ல ரோட்டுக்கும் வீரம்பத்தலே இந்த கொங்கம்பட்டி சாமிக்கெல்லாம் வீரம்பத்தலே.
எந்திரிச்சா
எங்கட்டிக்கார சாமிக்கு முப்பாட்டே மதுரை பட்டணம் போய் அங்க பூஜை ஜாமானுக்கு நம்ம கிழமை கொடிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானே தீ கொங்கம்பட்டி சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை ஒத்தக்கடை வழியில மாட்டு வண்டி வரையிலே பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டிய முனியா
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனதில அனிதினமும் வண்டியிட்டு வேண்டிய என் கருப்பன கனமுடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழமை உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவோம். கொங்கம்பட்டி சாமி எந்த சாமிக்கும் முடி கொடுக்க மாட்டா.
தங்கச்சி காளியம்மா விட்டு வரா.
பள்ளிசரி நல்ல கம்மாயா நான் பிறந்த கலிஜரி நல்ல அம்மாயா, அட பொல்லாத உடமாரம்மா, உனக்கு 600 நல்ல வருஷம்மா. என் பாட்டேன் போட்டேன் ஆட்ட காலத்துல உனக்கு கட்டடம் கிடையாதுடா. என்னை நாடு பூரா பேரு வாங்க வச்சு என் கலிஜரி காளிமுனி ஐயா, கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளியத்தவ கூட்டிக்கிட்டு இந்த நல்ல கிராமத்துல இருக்கக்கூடிய சாமிகளை கூட்டிக்கிட்டு இந்த வீரமான சாமிகள்லாம் கொஞ்ச நேரம் விளையாட நீ எந்திரி.
காளி முனியையா
தங்க நல்ல முடியருவா சாமி முடியருவா, சாஞ்சானோ விச்சருவா சாமி விச்சருவா.
தங்கனத்தே குடியருவா சாமி குடியருவா, சாஞ்சாடு ஈச்சருவா கருப்பா விச்சருவா.
வெள்ளி நல்ல முடியருவா சாமி முடியருவா. விளையாடுற நொண்டி சாமி, என் ஜோனையா, என் பிள்ளாப்பய சாமி பாண்டிமுனி, இந்த வீரகாளி அம்மே, இந்த ஊரை நீரான ஆண்ட அப்படியே சொல்லுங்கிற
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
ரோஜக்கார தங்கமுடா, என் அண்ணன் வந்துட்டான் தங்கச்சியா காணமுடா. கொஞ்ச நேரம் என் வெட்டுடையாளியம்மா, உனக்கு பங்குனி மாசம் யாத்தா காப்பு கட்டான் தாய மங்கள எல்லையாத்தா. விளையாடு. ஏன் சொன்னங்கிற கருப்பேன் ஆட முடியலையாடா? உனக்கு வயசாயிருச்சா? இல்ல உன் கச்ச மஞ்சக்கரையா முடிச்சிருச்சா?
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, நீயும் துள்ளி வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா குமுறுடா கருப்பேருவா.
கருப்பு
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா குமுறுமுடா உன்னாருவா சாமி உன்னாருவா. ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுமடா உன்னருவா கருப்பேன் உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா அலறுதாடா முன்னாருவா கருப்பு முன்னாருவா.
சாமி ஊரா ஏன் படுத்தாரு? ஏன் படுத்தாரு? உன் வீரத்தை இந்த நாட்டு மக்களுக்கு தெரியும். அப்ப நீ இப்படி சொல்றீங்கன்னா எப்படி ஆட போற? விளையாடு விளையாடு.
கருப்பு
அழகு மலை வணக்காடா சாமி வணக்காடா, ஆர்ப்பரிக்க கீகாடா சாமி கீகாடா.
அழகமான வணக்காடா கருப்பு வணக்காடா, ஆள் பறிக்கும் கீழாடா கருப்பு கீழாடா.
அந்த நல்ல என் ஆண்டி சாமி பட்டவா, என் நொண்டி சாமி கள்ளிச்சேரி காளிமணி ஐயா, எல்லா சாமி
கருப்பா
வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓட்டி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, பணம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு. கருப்பு
கொங்கம்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா, பொல்லாத வீரகாளியம்மனா வீரகாளியம்மே தத்துரமா நிக்கிறாள் ஐயா. கொங்கம்பட்டி மக்களை எல்லாம் காக்கிறாள் ஐயா. கொங்கம்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா, அஞ்சு ஜடம் பறஞ்சி வருதையா. காளியம்மா அங்காரமா நிக்கிறா வாரியா, காளியம்மே அங்காரமா நிக்கிறா வாரையா. மூணடி ஒத்து தண்ணி இன்னும் தாவத்தலையா,
மூணடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தடையா.
மூணடி ஒத்து தண்ணி இன்னும் தாவத்தலையா. கள்ளிச்சரி காளி முனியந்தா, கள்ளிச்சரி காளி முனியந்தா. தங்கச்சி தங்கச்சி எல்லாம் பார்க்கத்தான வந்துதானே நிக்கிறேன் பாறையா. கொங்கம்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் வீரம் குறையலையா. பாட்டு சாமி நின்றதா விளையாடுது வாரையா, சாமி ஊரா நின்றுதா விளையாடுது வாரையா. கோடான கோடி ஜனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனோ உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. 18 படிகரப்பா, 18 படிகரப்பா, 18ஆம் படியா கொங்கம்பட்டிக்கு வந்துதான நேராச்சியா. கொங்கம்பட்டி கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் அரும்பு உரையலையா. சாமி ஊரா அத்துரமா இருக்கிற வாரையா. சாமி ஊரா மக்களை எல்லாம் காக்குது வாரையா. சாமி ஊரா வீரம் குறையலையா. என்ன?